ஆண்ட வம்சம். அதுல பச்சை தண்ணி விளக்கெரியும். எப்படி கொங்கு நாட்டில் இருக்கிற ஆண்கள் எல்லாருமே வீரத்தில் சிறந்தவர்களோ, அதுபோலவே கொங்கு நாட்டில் இருக்கின்ற பெண்கள் எல்லாம் கற்பு நெறியில சிறந்து விளங்கி இருக்கிறாங்க. அதுக்கு உதாரணம், பச்சை மண் எடுத்து பச்சை தண்ணியை ஊற்றி திரி போட்டு விளக்கு பற்ற வச்சிருக்காங்க. விளக்கு எரிஞ்சிருக்குது. இந்த பகுதியிலே எரிஞ்சிருக்குது. எங்கெங்க அது? நம்ம கண்டியம்மன் கோயில்ல தான். அப்பேற்பட்ட ஒரு பேர் போனவங்க தான் இந்த கொங்கு நாட்டு பகுதியில் இருக்கிறவங்க. சிட்டு பறக்காது. அது என்ன சிட்டு பறக்காது? ஆடியில அரைப்பெருக்கு, ஆடியில முழு பெருக்கு. கொங்கு நாட்டில் இருக்கிற பெண்கள் எல்லாருமே அந்த கூடுதுறையப்பன் கோயில்ல போய் புதுசா கல்யாணம் முடிச்சவங்க எல்லாமே சரடு மாத்துவாங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த ஆடி மாசத்துல பாத்தீங்கன்னா அப்படியே ரெண்டு கரையை தொட்டு தண்ணி போகுங்களாமா. அது கொங்கு மலை வழியே கொடநாடு தண்ணீர் வருக, ஆனை மலை வழியே அமராவதி தண்ணீர் வருக. அமராவதினா அமராவதி. நீலமலை இடி இடிக்க பூவானி கரை புரளுமா. பூவானினா பவானி ஆறு. ஏன் அதுக்கு பூவானின்னு பேர் வந்ததுன்னா, அது மலங்காட்டுல இருந்து வருது தண்ணி, அப்படியே மரங்களை தொட்டு அந்த பூவெல்லாம் அப்படியே ரெண்டு ஆத்துலையும் செரிஞ்சு வருமாமா. அதான் பூவானி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அப்போ வெள்ளிமலை இடி இடிக்க, வெள்ளிமலை இடி இடிக்க காஞ்சிமா கரை புரளுமாமா. வெள்ளிமலை அப்படிங்கிறது வந்து காஞ்சிமா நதிங்கிறது நம்மளுடைய நொய்யல் நதின்னு சொல்லுவோம். ஏன் அதுக்கு நொய்யல் நதி அப்படின்னு பேர் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, எங்க மழை பெஞ்சாலும் அந்த காவேரி ஆத்துல சீக்கிரமா அதிவேகத்துல போய் கலக்கக்கூடிய ஒரே நதி நொய்யல் நதி அப்படின்னு சொல்லுவோம். பெரியவங்க கூட சின்ன பசங்க குறும்பு வந்துச்சுன்னா திட்டுவாங்க பசங்களை, "ஏய், உன்னை நொய்ய புடைக்க விட்ட போட்டு" அப்படிம்பாங்க. அப்ப நொய்யன்னா அதி தீவிரமாக. அப்பேற்பட்ட ஒரு உன்னத படைப்பாக கொங்கு வேளாளர் நாட்டில் வாழ்ந்தவங்க. கரிக்குருவி நாடாது. அது என்ன கரிக்குருவி நாடாது? 4 மணிக்கு இங்க இருக்கிற விவசாயிகளை எழுப்புறதுக்கு ஆண்டவன் படைச்சுட்டது தான் அந்த ரெட்டவால் குருவி, கரிக்குருவி. அது ஒவ்வொரு வீட்டு முன்னாடியும் போய், தோட்டத்துலையும் போய், சாலையில போய் அது வந்து கத்துறது வந்து ஏர்போர்ட், ஏர்போர்ட், ஏர்போர்ட் அப்படின்னு கத்துற மாதிரி இருக்குமாமா. ஆனா நம்ம பாட்டும் பூட்டனுமே அந்த கரிக்குருவி வந்து கத்தாததுக்கு முன்னாடியே தவச்சங்காட்டுல போய் உழவு ஓட்டிட்டு இருப்பாங்க. ஏன் அப்படின்னா, தானும் உணவுண்டு, இந்த உலகத்துல இருக்க எல்லாத்துக்கும் உணவு அளிக்கக்கூடிய வந்து விவசாயி. அதுதான் தானும் ஊன் உண்டு, தன்னை சார்ந்தவர்களை ஊன் படைக்க உத்தம ஒரு விவசாயத்தை அந்த காலத்துல இருந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க கர்மயோகின்னு கூட சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு பேர் போனதை இப்ப விருத்த பாடலா பாடினாங்க. அந்த பண்பும் கலாச்சாரமும் நம் நாட்டுல இன்னும் தலை சிறந்து நிற்கும்னு சொல்லி அந்த அழகராஜ பெருமாளை வேண்டி இந்த கலவைக்கு அழைத்து பால் குடம் நம்போணும், பெத்த மனையெல்லாம் சிறக்கோணும் அப்படின்னு சொல்லிட்டு இதோ உங்களுக்கான அடுத்த ஆட்டம்.